ஒன்ஸ் மார் கூட போட மாட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலினோட அழுத்தமா, ஸ்டாலினோட அழுத்தமா. ஸ்டாலினோட அழுத்தமா, ஸ்டாலினோட அழுத்தமா. ஓப்பனாவே சொல்றேங்க, எந்த ஒரு படத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து பாட்டில்ஸ்க்கு இவ்வளவு தடை ஏன் பயமா?
உங்களுடைய வாக்குறுதிகள் எல்லாமே மக்களை நம்ப வைத்து ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கு.
நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன்?
These are my private parts, private parts, private parts. These are my private parts. Nobody should see them. Nobody should touch them.
மக்களை நம்ப வைத்து ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கு.
ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வாங்க உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
Oh no! Troll பண்ணி troll பண்ணி சிரிக்க வைப்போம். மச்சான் திருந்தாத தற்குறிகளை நொங்கெடுப்போம். பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். troll அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டேய் உங்க புறா பத்தி வீட்டுக்கு அனுப்ப போறது உறுதி. பாட்டை ரீ ரிலீஸ் பண்ணி திரும்பி இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட விடல, திரும்பி இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட விடல.
அட அறிவு கெட்ட பங்கர நாயே, பைத்தியக்கார நாயே, சொறி நாயே.
இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த திருட்டு திராவிட மாடல் திமுக அரசு ஆட்சியில் இருக்கும் எங்க அங்கிள், எங்க சொல்லு அங்கிள் இல்ல சார், ஸ்டாலின் சார் தான் காரணம், ஸ்டாலின் சார் தான் காரணம்.
செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன். இந்த பத்து பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சிறங்கு மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
அப்படி என்னங்க அழுத்தம்? எங்களை நிம்மதியா வந்து படமாச்சு கொண்டாட விடுங்க.
பத்து ரூபா.
ஆ.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
பாட்டிலுக்கு பத்து ரூபா.
ஆ.
பாட்டிலுக்கு பத்து ரூபா.
ஆ. ஊழல் நீங்க பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து நாங்க பாட்டு வேற லெவல்ல வந்திருக்கு.
இவங்க பொண்ணுங்க.
தன் மீது உயிரையே வைத்திருக்கிற ரசிகர்களுக்காக ஒரு ரசிகர் மன்ற காட்சியை கூட இலவசமாக காட்டாத நடிகனை பார்த்து சிஸ்டத்தை மாற்றி கஷ்டத்தை போக்க தலைவா வருக, தமிழ்நாட்டின் தலையெழுத்தே தலைவா உன் கையெழுத்தில் என்றெல்லாம் சொல்வது தமிழ்நாட்டு ரசிகர்களின் அறியாமையை அல்லவா படம் பிடித்து காட்டுகிறது.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்னையா அது?
அவர் வழக்கம் போலதான் அவர் வந்து அனிருத் கிடையாது, எங்களுக்கு அனில் ரூத்.
விஜய் பாப்பா,
நான் எதுக்கும் பயப்படாதவன். நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன்.
எங்களுக்கு அனில் ரூத். ஆனா நீங்க இருந்தாலும் ஒரு ஒன்ஸ் மோர் போட்டிருக்கலாம். இதுக்கு அழுத்தம் கொடுக்கிற ஸ்டாலின் திறனற்ற திருட்டு திராவிட மாடல் திமுக அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
தயிர்ல போட்டா தயிர் வடை, போடலன்னா மெது வடை, ஓட்ட இருந்தா அது ஓட்ட வடை.
என்னப்பா வெறும் பாரத்னு போட்டிருக்குது, இனிஷியலை காணோம். நான் இனிஷியல் போட்டுக்க மாட்டேன் சார். ஏன்? நான் இனிஷியல் போட்டுக்கிற அளவுக்கு எங்க அப்பாவுக்கு தகுதி இல்லை. ச்சே, ரொம்ப அல்பத்தனமான அப்பனா இருப்பான் போல இருக்கு.
அவரு என்ன சொல்றாருன்னு தெரியல. அது என்ன புசுலியா குசுலியா அவரு? ஏ அப்பா டே தம்பி, நாங்க எம்ஜிஆரையே பார்த்துட்டோம்டா தம்பி.
உன்ன மாதிரி ஒரு ஈன பிறவி நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. உன்னை சேர்த்தான்.
உச்ச நீதிமன்றம் வந்துட்டு உங்க தலையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு சிஎம் சார், அதெல்லாம் மறந்துட்டீங்களா? இப்ப பேசாம அமைதியா தானே இருந்தீங்க.
தலைவரே, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற தலைவர் தான் நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு, நீங்க ஏன் தேவையில்லாம எஸ்ஐடி அமைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க இப்போ வந்து சிபிஐல கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏன் அவங்க பேச முடியாம இருக்கணும்?
இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணிருக்காப்ல. பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
திருச்சியில வந்து ஒரு கூட்டம் போட்டார், பத்தாயிரம் பேர் இருந்திருப்பாங்க இல்லைங்களா? நீங்க சும்மா வந்து சொல்லுங்க, பயப்படணும்.
ஒரு இருபத்தஞ்சாயிரம்,
இருபத்தி முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் பேர் வச்சுக்கோங்க. சரி, ஐம்பதாயிரம் பேர் இருந்தாங்க. நம்ம சொல்லுங்க, ஒரு சட்டமன்றத்துல ஜெயிக்கிறதுக்கு ஒன்னே லட்சம் ஓட்டு வாங்க.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டானா?
நீங்க புரிஞ்சுக்கணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிங்க, ஆறு கோடி வாக்குங்க, ரெண்டு லட்சத்துல மூணு லட்சம் ஒரு தொகுதியோட வாக்குங்க. அப்ப வந்து ஒன்னே லட்சம் ஓட்டு ஒருத்தர் வாங்கினா ஜெயிப்பாங்க. திருச்சி உங்களுக்கு தெரியும், எல்லா ஊருமே செய்தி வந்திருக்கு, அக்கம் பக்கத்து மாவட்டங்களையும் சேர்ந்தா வந்தாங்க. இப்ப திருச்சியில வந்து கூட்டம் திண்டுக்கல்காரன் கேரண்டி வருவான் ஒரு மணி நேரம், மதுரைக்காரன் கேரண்டி வரும் ஒன்றரை மணி நேரம், இந்த பக்கம் கரூர்காரன், நாமக்கல்காரன், இந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் தலைவர் பாக்குறோம் கட்டாயம் வரும்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் அதெல்லாம் விட்டுருங்க, திருச்சி மாவட்டம் மட்டும் தான் வந்து. நான் வந்து உங்களுக்கு இன்னும் பெரிய வாய்ப்பு, எல்லாரும் வரலங்க, யாரும் சும்மா போய் சொன்னாங்க சார், பாண்டே சார் வந்து வயிற்றுல பேசுறாரு. உண்மை என்ன, திருச்சி மாவட்டம் மட்டும். திருச்சி மாவட்டத்தில் ஒரு பத்து தொகுதி, ஆறு தொகுதி வச்சுக்கோங்க. ஆறு தொகுதியில திருச்சி மாவட்டத்தில் மட்டும் வரும்னா உங்களுக்கு வந்து ஏழு லட்சம் எட்டு லட்சம் ஓட்டு வரும். நீங்க எவ்வளவு நம்பர் சொன்னீங்க?
ஒரு முப்பதாயிரம்.
நீங்க முப்பது லட்சம் ரொம்ப வச்சுக்கோங்க, கணக்கு புரிஞ்சுங்களா உங்களுக்கு? திருச்சியில உள்ள ஏழு தொகுதி ஜெயிக்கணும்னா மட்டுமே உங்களுக்கு வந்து எட்டு ஒன்பது லட்சம்.
கதையா?
இப்ப என்கிட்ட சில பேர் கேட்கறாங்க, விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமான்னு. நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கெல்லாம்
கேள்வியே தப்பு. அவருக்கு வரக்கூடிய கூட்டத்துல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு?
தலைபடி வெடிகள் நீ ஆம்பளை பண்ணுங்கடா, நாங்க எடுக்க அண்ணனுக்கு நீ தொட்டு பாருங்க அண்ணனை, தொட்டுங்க ஒவ்வொருத்தர் வீட்டுல கெட்டுங்கடா. ஈடு இல்ல எவனே எங்க அண்ணாண்டா வரணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாங்கடா, ஆத்தாளுக்கு வந்து அப்பனுக்கு வந்து வாங்கடா. தலைபடி வெடிகள்ன்றா அம்மாளுக்கு வாங்கடா. பத்து
ரெண்டே பேருக்கு தான் போட்டியே, ஒன்னு டிவிக்கே, இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயகம் படத்தை சேட்டலைட் உரிமத்தை சன் டிவி காரனுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. இதை நான் ஏன்னு கேள்வி கேட்டா இந்த தற்கொலை அனில் பயலுக்கு அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்ணணும்னு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
கேரியர்ல உச்சம், கெண்டக்கால்ல மச்சம், பாலிடிக்ஸுக்கு என்ட்ரி, செதறப்போகுது கண்ட்ரி. சவுண்டு விட்டோம் நாங்க, தொண்டைக்குழி நீங்க. ஆறு நாள் கிஸ்ல, சனிக்கிழமை பஸ்ல வராம்பாரு வாத்தி விக்கு வச்ச காந்தின்னு ரெடியாக்கி நின்னா லேட்டா வந்தியே அண்ணா. கூட்டத்துல சிக்கி கிழிஞ்சு போச்சு லுங்கி. நாற்பது பேர் சாவ நீ டாட்டா கட்டிட்டு போவ. எடுத்த பாரு ஓட்டம் உசேன் போல்டாட்டம். உன்னை நம்புற நாங்க தர்மாஸ்பத்திரியில ஏங்க த்ரிஷா வீட்டுல ஒதுங்கி வீடியோ போட்டியே பதுங்கி.
சரி அண்ணே, என்ன இல்ல போகும்போது அந்த பொண்ணு வீட்டு வழியா தானே போவீங்க? ஆமா. இல்ல போகும்போது அவசரத்துல இந்த ஜாக்கெட்டை மறந்துட்டு போயிடுச்சு, கொடுத்துட்டீங்கன்னா.
சிஎம் சார் பஞ்சு பேசினிய முறப்பா, கரூருக்கு வரலையே வரப்பா, பாடியை புதைச்சிட்டு வர சொன்ன இங்க ரெசார்ட்ல ரூம் போட்டிருக்கு தங்க. ஒவ்வொரு ரூமா பூந்து ஒரே ஒப்பாரி. ஒன்பது மணி நேரம் நீ வச்சியே கச்சேரி. கடமை முடிஞ்சு போங்கடா வெளியே, எத்தனை நாள் தான் நான் பனையூர்லயே ஒழிய. அடுத்த வேலையை பார்ப்போம், ரசிகனுக்கு காதலை ஏறி ஓப்போம். பொங்கல் ரிலீஸுக்கு ரெடியாச்சு ஜனநாயகன், பேரு மட்டும் மாத்திருனா நீ பொனநாயகன்.
இடியாப்பம்.
అబ్బా సూపర్గా ఉందండి.
டிவிகேன்னு ஒரு கட்சி இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
அது எனக்கு தெரியாது.
நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருல.
அவர் ஆரம்பிச்சு அவர் ஆரம்பிச்சு நம்மளுக்கு என்ன தேவையா?
இந்த உரிமை தொகை நீங்க வாங்குறீங்கல்ல, அதை தியாகம் பண்ணணும், நீங்க வாங்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், ஆ
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படி வாங்காமல் இருக்க முடியும்? வருஷம் பூரா ஏழைகளுக்கு தானே கொடுத்து உதவுறாரு. பெத்த பிள்ளை இல்லாமல் வாங்கி எத்தனையோ ஏழைப்பட்ட சனங்க சாப்பிடுதுங்க. இது சொல்கிறதுக்கு உரிமையே கிடையாது.
இந்த உரிமை தொகை உங்களுக்கு எந்த வகையில உதவியா இருக்குங்கம்மா?
எல்லாத்துக்குமே உதவி ஆகுதுல்ல. இன்னைக்கு சாப்பிட முடியல, சம்பளம் கிடைக்கல, வீட்டுக்காருக்கு சரியில்லை, பிள்ளை குட்டியை சோறு போடல, அந்த காசு இருந்தால் நாங்கள் வாங்கி உழ வச்சு சாப்பிட்றோம்ல. யார் கொடுப்பா?
பெத்தம்மையும் முதியோர்களுக்கு அனுப்பிச்சு விட்றான். சம்பளம் மாதிரி வந்துக்கிட்டு இருக்குல்ல. இந்த மாதிரி செய்கிறது தான் தர்மத்துக்கு நல்லது. அது வேணான்னு சொல்லவே முடியாது.
ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ண தெரியும்.
போடா மடையா.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
வந்துட்டாயா? இந்த டைலாக்க சொல்றதுக்குன்னு எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு கிளம்பி வந்துறாயா ஒருத்தன்.
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் போது எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒன்னு காலு, இன்னொன்னு காரு. ஒரு கட்சி தலைவர் நம்மளை பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர். இப்படி இன்னொரு கட்சி தலைவரை பாக்குறதுக்கு எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா? நாலு கார் மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு, அதே மாதிரி காலு, அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலு, அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி, உடன்பிறவா சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு, அந்த அம்மையார் ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோடனே திரு டி டிவி தினகரன் காலு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு மோடியோடைய காலு, திரு அமித்ஷாவுடைய காலு, இன்னைக்கு விழுந்தது பத்தலன்னு புது கால் தேடிட்டு இருக்கிறாரு. அதிமுக தொண்டர்களை பார்க்கும்போது நமக்கெல்லாம் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு.